Welcome to Vinmeen Desam. Singavanam அப்படிங்கிற காட்டில் தொடர்ந்து பெஞ்சிட்டு வந்த மழையால் பல குருவிகள் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. சில குருவிகள் தன்னோட வீடுகளை இழந்தும், சில குருவிகள் உணவுக்கு வழி இல்லாமையும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இப்படி கஷ்டப்பட்ட குருவி குடும்பத்தில் ராசு குடும்பமும் ஒன்று. ராசும் தன்னோட மனைவியும் சாப்பாடு தேடுறதுக்கு தயாராகி கொண்டிருந்தப்போ தன்னோட மகனை பார்த்து,
குமரா, நாங்கள் இன்னைக்கு ரொம்ப தூரத்தில் போய் சாப்பாடு தேட போகிறோம். தொடர்ந்து பெய்கிற மழையால் நம்ம சேமித்து வச்சுருந்த சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் நீ வெளியில் எங்கேயும் போகாதப்பா. மழை திடீர்னு ரொம்ப பெருசாக வரும். நாங்கள் போய், நான் அம்மாவும் போய் சாப்பாடு தேடிட்டு வரோம். அது வரை நீ ரொம்ப கவனமாக வீட்டில் இரு, வெளியில் எங்கேயும் போகாத
அப்படின்னு தன்னோட மகனுக்கு சொல்லிட்டு அந்த ரெண்டு குருவிகளும் சாப்பாடு தேடுறதுக்கு போயிடுச்சு. அம்மாவும் அப்பாவும் வெளியே போனதும் பயந்து போய் வீட்டுக்குள்ளே குமரன் இருந்தான். மழையால் தன்னை வீட்டை இழந்த பொன்னி மட்டும் பாண்டு காகம் ரெண்டும் அந்த பக்கமாக வந்துச்சு. அந்த காகம் ரெண்டும் பொல்லாத குணம் கொண்டதால் அந்த காகத்துக்கு யாருமே வீடு கொடுக்கல. இதனால் அங்கே இங்கே இருப்பிடத்தை தேடி அலைஞ்சி கடைசியாக ராசு வீடு இருக்க பக்கமாக வந்துச்சு. அப்போது பொன்னி பாண்டுவை பார்த்து, என்னங்க, என்னால் இனி கொஞ்சம் கூட பறக்க முடியாது. இந்த மழையில் நனைஞ்சு நனைஞ்சு என்னால் முடியாதப்பா. உங்களுக்கு முடியலைன்னா சொல்லுங்கள், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். நீங்கள் மட்டும் எங்கேயாவது ஒரு வீடை தேடிக்கிட்டு இருங்க
ஐயோ, கொஞ்சம் இரம்மா. இந்த ஒரு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் சரி போய் பார்ப்போம்
அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த வீட்டு ஜன்னல் பக்கமாக போய் பார்க்குறப்போ ஒரு சின்ன குருவி மட்டும் பயத்தோட மலையை பார்த்துக்கிட்டு இருக்கதை கண்டுச்சு. பாண்டுவும் பொன்னியும் ரொம்ப நேரமாக அந்த சின்ன குருவியை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சின்ன குருவியை தவிர அந்த வீட்டில் வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால் அந்த சின்ன குருவியை பயங்காட்டி வீட்டை விட்டு துரட்டிட்டு அந்த ரெண்டு பேரும் அந்த வீட்டில் இருக்கலாம்னு முடிவு பண்ணி அந்த வீட்டு கதவை போய் தட்டினாங்க. அப்போது அந்த குமரன் வெளியே வந்து பயத்தோட நீங்கள் யாருன்னு கேட்டான். அதுக்கு அந்த ரெண்டு காகங்களும்,
யாரு, நாங்களா? டேய், இது எங்க வீடு. எங்க வீட்டிலே இருந்துக்கிட்டு நீ எங்களை யாருன்னு கேட்குறியா? மரியாதையா வெளியே போயிட்டு சொல்லிட்டேன்.
சொன்னா கேட்க மாட்டியா நீ? இது எங்கள் வீடு. இவருக்கு கோவம் வந்தா உன்னை அடிச்சு கூட கொன்னுருவாரு. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போயிரு. அப்போது அந்த சின்ன குருவியால் எதுவுமே செய்ய முடியலை. அழுதுகிட்டே தன்னோட அப்பா அம்மாவை தேடி போனான் குமரன். ஆனால் குமரனால் அவங்க அம்மா அப்பா எந்த பக்கம் போனாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியலை. ரொம்ப தூரம் பறந்ததால் ரெக்கைகள்லாம் நனைஞ்சி அவனால் பறக்கவும் முடியலை. அப்போது தூரத்தில் ஒரு குகை இருக்கிறத கண்டான். குகையை கண்ட குமரன் அந்த குகையில் கொஞ்ச நேரம் மழைக்கு ஒதுங்கி நின்றுட்டு மழை கொஞ்சம் குறைஞ்ச பிறகு தன்னோட அம்மா அப்பாவை தேடி போகலாம்னு முடிவு பண்ணி அந்த குகை இருக்கிற பக்கமாக போனான் குமரன். அப்போ அந்த குகைக்குள்ள ஒரு சின்ன கழுகு இருக்கிறத பார்த்து குமரன் அந்த கழுகு குஞ்சு பக்கமாக போய்,
நீ பயப்படாதப்பா, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா அப்பாவை தேடி வர்றப்ப எனக்கு அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியல. அதனால தான் கொஞ்சம் மழையும் வேகமாக பெஞ்சது. இந்த பக்கம் கொஞ்சம் இருந்துட்டு போகலான்னு வந்தேன்.
அந்த சின்ன கழுகு குஞ்சும் பயத்தை நீக்கி குமரனை பார்த்து,
அண்ணா, எங்கள் அம்மாவும் அப்பாவும் சாப்பாடு தேட போனவங்க தான் இன்னும் வரல. மழை மேல மழை வேற இப்படி பெய்யுது. எனக்கும் பயமா இருந்தது. நல்ல வேளை நீங்க வந்தீங்க.
குமரனோட அம்மாவும் அப்பாவும் குமரனை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்னங்க, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குங்க. குமரன் வேற தனியாகவே இருக்கா. காலையில் வேற ஒன்றுமே சாப்பிடலை. பாவம் பையன். நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போவோங்க. இந்த மழை வேற இப்படி கொட்டுது, எப்படி தான் போகிறதுன்னு தெரியலப்பா.
ஆமாம் மீனா, நானும் அதை தான் யோசித்தேன். பையன் பாவம் தனியாக இருக்கான், என்ன தான் செய்கிறானோ தெரியலை. தேடின சாப்பாடு எடுத்துக்கிட்டு மழை கொஞ்சம் குறைஞ்சதும் சீக்கிரமாக போவோம்.
குமரனும் கழுகு குஞ்சு இருந்த குகைக்குள்ள ஒரு பாம்பு வந்து கழுகு குஞ்சு இருந்த பக்கமாக போணுச்சு. இதை குமரன் கண்டுருச்சு. குமரன் உடனே விரைந்து செயற்பட்டு அந்த பாம்பை விரட்டுறதுக்கு ரொம்ப போராடுச்சு. அந்த நேரமாக பார்த்து அந்த கழுகு குஞ்சியோட அம்மாவும் அப்பாவும் அந்த குகைக்குள்ளே வந்துட்டாங்க. குகைக்குள்ளே பாம்பு வந்திருக்கிறத பார்த்த கழுகு குஞ்சியோட அப்பா ரொம்ப வேகமாக வந்து பாம்பை அடித்து வெளியே தூக்கி வீசிட்டு குமரனை பார்த்து ரொம்ப நன்றி சொன்னிச்சு. பிறகு இந்த மலையில் குமரன் ஏன் இங்கே வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் விசாரிச்சு. அப்போ குமரன் எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதற்கு பிறகு கழுகு குஞ்சியோட அப்பா குமரனுக்கு உதவுறதுக்கு முன் வந்துச்சு. பிறகு குமரனுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பழங்களை கொடுத்துட்டு குமரனை முதுகில் சுமந்துக்கிட்டு மழையும் பொருள்படுத்தாமல் குமரன் வீட்டு பக்கமாக போணுச்சு அந்த கழுகு. அப்போது அந்த காகங்கள் ரெண்டும் கழுகை பார்த்து ரொம்ப பயந்து போச்சு. பிறகு காகங்களுக்கு செம்மையாக ரெண்டு அடி போட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்தி அடிச்சிச்சு. அந்த நேரம் பார்த்து குமரனோட அம்மாவும் அப்பாவும் சாப்பாடு தேடிக்கிட்டு வீட்டு திரும்பி வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே கழுகு இருக்கிறத பார்த்து ரொம்ப பயந்து போய் தன்னோட குழந்தை பக்கம் போகும்போது குமரன் தன்னோட அம்மா அப்பாவை பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னான். அதற்கு பிறகு குமரனோட அம்மா அப்பாவும் கழுகு ரொம்ப நன்றி சொன்னாங்க. ஆனால் குமரன் கழுகு,
உங்கள் பிள்ளை மட்டும் இல்லாட்டி இன்னைக்கு என்னோட மகன் உயிரோடையே பார்த்துருக்க முடியாது. நான் தான் அதுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அதுக்காகத்தான் நான் இவ்வளோ தூரம் இறங்கி இவனுக்காக கஷ்டப்பட்டேன். நீங்கள் இனி எதுக்குமே பயப்படாதீங்க. இதுக்கு மேலேயும் அவங்க வந்து ஏதாவது சேட்டை செஞ்சால் என்கிட்ட சொல்லுங்கள். எப்போ வேணாலும் நான் உதவிக்கு வருவேன்
அப்படின்னு சொல்லிட்டு கழுகு அந்த வீட்டை விட்டு போயிடுச்சு. பிறகு குமரனும் தன்னோட அம்மா அப்பாவோட அந்த பொழுதை ரொம்ப சந்தோஷமாக கழிச்சான்.